புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கேரளா பினராயி விஜயன் அவர்கள் இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய அறிக்கை கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து பாஜகவுடைய எண்ணம் வந்து எல்லா விதத்துலையும் இருக்குது. இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்தேன். பாஜகவோட அடிப்படை எண்ணம் வந்து ஜாதியின் அடிப்படையானது. பிராமணர்கள் மட்டுமே வாழணும் அப்படிங்கிற ஒரு ஜாதியின் அடிப்படையில் தான் பாஜக முன்னேறி முன்னோக்கி செல்கின்றது அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். ஏன்னா எதனால அதனால தான் சொல்றேன், எஸ்ஐஆருக்கு தமிழக மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எதிர்ப்பை பதிவு செய்து அதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எல்லாரும் எல்லா தரப்பு மக்களும் எந்த ஒரு வேற்றையும் பாராமல் ஒன்றாக இணைந்தால் மட்டுமே இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற பிரச்சனையை சரி செய்ய முடியும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் கட்டாயமா முப்பது லட்சம் வாக்காளர்கள் கட்டாயமா சீர்திருத்தம் அப்படிங்கிற பேரில் நீக்கிறதுக்கு மிக முக்கியமான வாய்ப்பு வந்து இந்த எஸ்ஐஆர் தான். எனவே எஸ்ஐஆரை எல்லா விதத்திலையும் நான் எதிர்க்கிறேன், கண்டனத்தை தெரிவிக்கிறேன். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்ங்கிறது இயற்கையின் மாபெரும் கொடை. சென்னையே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஏரிகளால் சூழப்பட்ட ஒரு நகரம்தான். வேளச்சேரி ஏரி, ரெட்டேரி ஏரி, ரெட்ஹில்ஸு, அலமாத்தி எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஏரியை சூழ்ந்த அம்பத்தூர், அத்திப்பட்டு, சூரப்பட்டு இது எல்லாமே மிகப்பெரிய ஏரி தான். இது எல்லாமே இன்னைக்கு அழிக்கப்பட்டு ரெட் ஹில்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சுருங்கி போச்சு. இந்த மாதிரி தான் பள்ளிக்கரணையும் இதற்கான நட ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக நான் இதை வந்து பார்க்குறேன். பள்ளிக்கரணை வந்து எந்த விதத்துலையும் அதை வந்து அழிக்கப்படக்கூடாது. எந்த ஒரு காரணமும் அதற்கு அரசாங்கம் சொல்லி சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த இயற்கைக்கு எதிராக, இந்த சென்னை வாழ் மக்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. ஏன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அழிந்தால் கண்டிப்பாக அந்த பகுதியில் இருக்கிற எப்படி சொல்றது அடிமட்ட தண்ணி வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடும். இதற்கான ஊழல் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த சதுப்பு நிலங்கள் எந்த விதத்திலையும் வீட்டு மனைகளாக மாற்றப்படக்கூடாது அப்படிங்கிறதை நான் ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். இது சம்பந்தமா தமிழக அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக்கி கொள்ள விரும்புகிறேன். விஜய் வந்து இன்னைக்கு நாற்பத்தி ஓரு குடும்பங்கள் வந்து இன்னைக்கு வர வச்சு அவர் வந்து அங்கே அங்கேயே பக்கத்தில் மண்டபத்திலேயே வச்சு பார்த்துருக்காரு. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு செயல். என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று பார்த்து ஆறுதலாக பேசி நம்ம பாசு பணம் கொடுக்குறோமா இல்லையா ரெண்டாவது விஷயம். பாதிக்கப்பட்டவர்களை ஒரு எப்படி சொல்றது, ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அதுக்காக நம்ம வந்து அவங்க வீட்டு அவரு அவங்க வீட்டு ஆட்களை நம்ம வீட்டுக்கு வர வச்சு ஆறுதல் சொன்னால் அது அது தகுமா? அது எந்த விதத்துலையும் ஏற்புடையதா? அதாவது பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சென்று பார்த்து ஆறுதல் சொல்லி என்ன ஆதரவு அளிக்கணுமோ அதை வந்து விஜய் வந்து செய்யாது மாபெரும் குற்றமான செயல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து நாற்பது வருஷம் நாற்பது வருஷ காலமாக அவருக்கு எல்லா அறிவும் எல்லா விஷயத்தையும் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து எல்லாரையும் தேடி போனாருங்க, எல்லாரையும் தேடி போனார். ஏழை மக்களை நேரடியாக சென்று எம்ஜிஆர் வந்து பார்த்தார். அவருடைய செயல்பாடுகளுக்கும் விஜய் செயல்பாடுகளுக்கும் மலையளவு வித்தியாசமா இருக்குது. எம்ஜிஆர் வந்து சாக்கடையிலே இறங்கி நடந்து போய் ஏழை மக்கள், குடிசை வாழ் மக்கள் எல்லாரையும் பார்த்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் போய் பார்த்தேன். அதாவது அந்த இடத்துல போய் பார்த்தாதான் அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்க, என்ன மனநிலையில் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு பேசிக்கா ஏன் பேசிக்கா என்ன வேணும் அப்படிங்கிறத அடிப்படை ஒரு அறிவு வரும். இது எல்லாமே சும்மா வந்து ஒரு ஒரு ரூம்ல ஒரு மண்டபத்தில் இருந்தா இதெல்லாம் வராது. அந்த முறையில பார்க்கும்போது விஜய் செஞ்சது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லுவோம். எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதா இருக்குது. மூணாவது விஷயம் என்னன்னா, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பதினெட்டு வயதுக்கு மேல உள்ளவர்கள் எல்லாருமே ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாரு. இதை வந்து தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க அவருடைய விஷயத்தையே கணக்கில் கொடுக்காம சீர்திருத்தம் அப்படின்ற பேர்ல பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வடிகட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் அயோக்கியத்தனம் பண்றாங்க. என்னால இது உறுதியா அடிச்சு சொல்ல முடியும். பொதுவா பாஜக, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம் இதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சட்டத்தின் மூலமாக தனக்கு வேண்டிய எல்லா ஆதரவான விஷயத்தையும் பாஜக முழு அளவில் செஞ்சிருக்குது. இதை யாரும் எதிர்த்து போராட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. இந்தியாவுடைய தமிழ்நாட்டு மக்கள் தான் பாஜக எந்த திட்டம் கொண்டாந்தாலும் எதிர்த்து போராடுறாங்க, கடுமையாக கண்டன குரல் எடுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் காரணம்னா தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் எது சரி, எது நியாயம், எது பிராடுத்தனம், எது பித்தலாட்டத்தனம் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது.
மே- மீதி அதாவது இத்தனை வருட ஆட்சியாளர்கள் காலத்துல எவ்வளவோ திட்டங்கள் வந்து கொண்டாந்தாங்க, எல்லா ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து கொண்டாந்தாங்க. அப்படி இருக்கும்போது தமிழக மக்கள் வந்து இதுக்கெல்லாம் எந்த ஒரு விதத்துலையும் எதிர்ப்பே தெரிவிக்கலையே. காங்கிரஸ் ஏகப்பட்ட திட்டங்கள் கொண்டாந்துச்சு, வாஜ்பாயும் ஒரு நிறைய திட்டங்கள்ல வந்து வாஜ்பாயும் இதே பாஜக ஆள்ற ஆளும்போது பாஜக தான் ஆளுச்சு. தொண்ணூத்தி அஞ்சுல பாஜக தான் ஆளுச்சு. ஆஹ் அப்ப வந்து எந்த ஒரு திட்டத்துக்கும் வந்து தமிழக மக்கள் வந்து எதுவுமே எதிர்ப்பே தெரிவிக்கலையே. இப்படி இருக்கும்போது இந்த இந்த சிஏஏ, இந்த நீட்டு, இது எல்லாத்துக்கும் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா இதுல எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகள் இருந்ததுனாலதான் தமிழக மக்கள் வந்து இன்னைக்கு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பாஜக அடிப்படையில ஒரு சார்பு நிலையில் வந்து மட்டும்தான் செயல்படுகின்றது. இது என்னன்னா, அவங்களுடைய ஒரு பிரிவினர் மட்டும்தான் அந்த அந்த ஒரு பயனை அடையணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்துல பாஜக எல்லாவுடைய திட்டங்களும் செயல்படுது. அதாவது நீட்டு கொண்டாந்தாங்க, கூடவே ஆகாஷ் கோச்சிங் சென்டர் கொண்டாட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட தில்லுமுள்ளு பித்தலாட்டம் வந்து எல்லாமே நடக்குது. அதானிக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வந்து எப்படி வாழ தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு லீஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி திட்டங்கள், பொய் பித்தலாட்ட திட்டங்கள்லாம் பாஜக அடிப்படையில ஊறி போன விஷயமா ஒரு கார்பரேட் அரசாங்கமா பாஜக வந்து இன்னைக்கு செயல்படுது. அதனாலதான் தமிழக மக்கள் இதை முழு அளவுல பாஜகவை எதிர்க்கிறாங்க. நான் மற்றபடி இந்திய அளவுல முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே தேசிய அளவில் உயர்ந்த எண்ணம், ஒற்றுமையான மேம்பாடோடைய சிந்தனை, இது எல்லாமே இருந்தது. எல்லா மக்களும் எல்லாரும் பயன்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்தது. ஆனா பாஜக இது எதையுமே செயல்படுத்தாம இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஜாதி, ஒரு ஒரு பிராமண பிரிவினர் அவங்க மட்டுமே அனுபவிக்கிற மாதிரி விஷயத்தை இன்னைக்கு பாஜக முன்னெடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எஸ்ஐஆர் அப்படிங்கிற விஷயம் என்னன்னா, பாஜக முதல்ல இந்தியாவில் அறுபத்தி ரெண்டு கட்சிகளை வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தமிழகத்துல ஒழிச்சு கட்டிருச்சு. இந்திய அளவில் தேசிய அளவில் நானூத்தி எண்பது கட்சிகள் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிருச்சு. இப்ப அடுத்தது இது இதுக்கு அடுத்ததா என்னன்னா, பீகார்ல அறுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து சீர்திருத்தம் அப்படிங்கிற பேரத்துல வடிகட்டல் சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை ஆரம்பிச்சு இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, தனக்கு வேண்டியதை மட்டுமே பாஜக எப்படியாவது எந்த வழியாவது ஒரு எப்படி சொல்றது குறுக்கு வழியில் தந்திரத்தின் மூலமாக உள்ளே நுழைய தமிழகத்தை உள்ளே நுழைய பார்க்கின்றது அப்படிங்கிறதான் இந்த எஸ்ஐஆரோட அடிப்படை எண்ணம் நான் நினைக்கிறேன். தே-